Foxtail millet flour, அதில் பேன் கேக் பண்ணுறோம். 4 டேபிள் ஸ்பூன் மில்லட் ஃப்ளோர், கால் சிட்டிகை உப்பு, ஃப்ளாக்ஸ் பவுடர் 1 teaspoon, half a cup milk, half a cup of water. இதை நல்லா சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக கரைச்சி வச்சு இட்லி மாவு பதத்துக்கு வைக்கணும். 10 நிமிஷம் இதை ரெஸ்ட் பண்ணுறதுக்குள்ளே பழம் கட் பண்ணி தயார் பண்ணிடலாம். வாழைப்பழத்தை ஸ்லைஸ் பண்ணலாம். ப்ளூபெரியும் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு விதமான பேன் கேக் பண்ண போகிறோம். தவா நல்லா சூடானோடனே அதில் வெண்ணெய் போட்டு அதில் இந்த பேன் கேக் மாவை நம்ம விடணும். பேன் அது தானாகவே நல்லா அழகாக ஸ்ப்ரெட் ஆகும். அதுக்கு மேலே என்ன ஃப்ரூட் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த டாப்பிங் வைக்கலாம். வாழைப்பழமாக இருந்தால் ஸ்லைஸ் பண்ணி வைக்கணும். மற்ற ஃப்ரூட்டாக இருந்தாலும் ப்ளூபெரியெலாம் நான் இதை ஃப்ரோசன் நான் வச்சுருக்கேன், அதை அப்படியே போடுறேன். ஒரு பக்கம் அது வெந்த உடனே திருப்பி போட்டு திருப்பியும் அந்த கண்ணாடி மூடி வச்சு ஒரு மூடி அது நல்லா வெந்ததும் எடுத்து தேன் வெண்ணெய்.